ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட சுக்கிர பெயர்ச்சி நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் சுக்கிர பெயர்ச்சி, எதுக்காக இந்த சுக்கிர பெயர்ச்சி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது 3 இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து 3 இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த 3 இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசியிலிருந்து 7ஆம் இடம், உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடம். இந்த 3 இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ, இல்லை நீச்ச பங்க யோகமோ, இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து 3 இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12 இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த 6, 7, 10 இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு ஒரு சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, 2, 9 கூடியவன் 1 7ஆம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த 2025வது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி 28லேருந்து மே 31 வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே 14லேருந்து மே 31 சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே 14லேருந்து மே 31 வரைக்கும் தான் சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி 28 முதல் மே 14 வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் 1-2% இருக்கலாம், மேக்சிமம் 10% கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம், வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டதிபதி 2 7 கூடியவன். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து 2 7ங்கிறதுனால சுக்கிரன் வந்து பாதகாதிபதி, கெடுதலை தரக்கூடிய உங்க ராசிநாதன் செவ்வாய்க்கு எதிரி. ஆனாலும் அவர் இப்போ உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால ஏதாவது கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதலே பண்ண மாட்டார். ஏன்னா 12ஆம் இடத்துல மறையிறது விசேஷம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, you have to be careful with opposite gender friends. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டா போதும். மற்றபடி உங்களுக்கு நிம்மதியான தூக்கம், கடல் கடந்த தொடர்புகள் வளர்ச்சியை தரும். நீங்கள் ஃபாரின் போகணும், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டுருக்கு சார், நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் எதுவும் ப்ராப்பராக கிளிக் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. இளம் வயது ஆண் பெண்கள் திருமணமாகி கொஞ்ச நாள் தான் திருமணம் ஆயிருக்கு சார், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மனஸ்தாபம் இருக்குது, எனக்கும் என் ஹஸ்பண்டும் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா இப்பொழுது 12ஆம் இடம்ங்கிறது வந்து சயனஸ்தானம். அந்த பெட்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தை போக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. ஸோ அதனால் வந்து இந்த புதுசாக தம்பதிகள், புது தம்பதிகளுக்கு, திருமண தம்பதிகளுக்கு புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நீண்ட நாட்களாக மனவேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்கு கூட இந்த சுக்கிரன் வந்து சாதகமான புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பார். சில சமயம் சிலர் வந்து இப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காருன்னா உங்கள் கணவரோ மனைவியோ உங்கள் கூடவே இருந்து புரிதலை ஏற்படுத்திப்பாங்க. சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா உங்கள் கணவனோ மனைவியோ வெளியூருக்கு வேலை விஷயமாவோ இல்லை வேற ஏதாவது விஷயத்தினாலேயோ வெளியூருக்கு போயிட்டு உங்களுக்குள்ள அந்த தாபத்தை அதிகப்படுத்துறதுக்கும் புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதையே நீங்கள் மேஷ லக்னக்காரங்களுக்குன்னா வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு நல்ல நல்ல நண்பர், ஒரு நல்ல பதவியில் இருக்கிறவர் உங்களை சப்போர்ட் பண்ணி பேசி உங்களை ஃபாரின் அனுப்புறதுக்கெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். ஏன்னா இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சமடைவதுங்கிறது வந்து ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி உச்சமடைவதுங்கிறது வந்து ஒரு சின்ன மனஸ்தாபத்தை கொடுத்தாலும் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் கலைத்துறை நண்பர்கள், வியாபாரிகள், நீங்கள் வந்து ஆடு மாடு வியாபாரம் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி விற்கிறவங்க, இப்படி எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இப்பொழுது வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம், அதாவது பிப்ரவரி ஃபுல்லாக, மார்ச் ஃபுல்லாக, ஏப்ரல் ஃபுல்லாக, மே 31ஆம் தேதி வரைக்கும் 4 மாதங்கள் ப்ளஸ் ஒரு 2 நாள், 4 மாதங்கள் ஒரு 3 நாள். இதில் வந்து கடைசி ஒரு 15 நாள் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 3.75 மாதங்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் தான் சுக்கிரன் இருக்கார், வருமானத்தை கொடுப்பார். ஆனால் சில பேர்த்தோடைய மனசில் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இந்த மாதிரி சங்கடங்கள் வராமல் இருக்கணும், ஆனால் மன நிம்மதியோடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியான தூக்கம் ஏற்படும், கடல் கடந்த தொடர்புகள், நிலத்துக்கு அடியில் இருக்கிற பொருட்களின் மூலமாக உதவிகள் கிடைப்பது, லாபங்கள் பெருகுவது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான பரிகாரம். அப்புறம் எதுக்கு சார் பரிகாரம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், 1-2% கூட உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது. அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு, மன தைரியத்தை கொடுக்கறதுக்கு இந்த பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு, அதாவது துர்க்கை வழிபாடு செய்யுங்கள். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து வாருங்கள். கூடவே துர்கா சப்த ஸ்லோகியை சொல்வதன் மூலமாக ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக கூட இருக்கிறவங்களால் வரக்கூடிய சிக்கல்களையும் இந்த துர்க்கை ஏற்படுத்தி கொடுத்து, தடைகளை ஏற்படுத்தி கொடுத்து, துர்க்கை வழிபடுவதன் மூலமாக நிம்மதியை தரக்கூடிய, நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடிய மாதங்களாக இந்த sukra peyarchi அமைத்திட அவள் உதவுவாள். இந்த sukra peyarchi பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் 90% சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம்.
இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.